ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். பேக் சைடு தோட்டத்தை பார்த்தீங்களா, எல்லாம் பூசி நேற்றுக்கு நான் வீடியோவில் காமிச்சிருந்தேன் இல்லையா, எப்படி இருந்தது. இன்றைக்கி இந்த இடம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. எல்லாம் பூசி முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஒரே மழை, நைட்டு அடித்து விளாசிருக்கு. நேற்று ஃபுல்லாகவே மத்தியானத்துக்கு மேலே மழை. ஆமாம், இது பூசியிருக்காங்களே என்ன ஆக போகிறது அப்படின்னு நினச்சேன். ஆனால் க்ளீனாக அவங்க சொல்லிட்டாங்க, 2 மணி நேரம் தான் அதில் செட் ஆகிருக்கும் அப்படின்னாங்க. ஆனால் பாருங்கள், இந்த இடத்துல மண் பாருங்கள், இதிலெல்லாம் வாரி வச்சுருக்காங்க. எனக்கு இன்னும் பெரிய வேலையே இனிமேல் தாங்க ஆரம்பம். பாருங்கள் மழையை பாருங்கள், மழை தண்ணி. அப்புறம் நான் சொன்ன மாதிரி இந்த ட்ரம் நிறைய அந்த மண்ணை போட்டு வச்சுட்டாங்க பாருங்கள். நான் மூடி போட்டுட்டேன், நல்ல வேலை, இல்லைன்னா ஃபுல்லாக தண்ணி ஆயிருக்கும். அப்புறம் நம்ம இப்போ மாடிக்கு போகலாம், சரியா? நான் அந்த மண்ணு காமிச்சேன் இல்லையா கீழே, அந்த மண்ணை பூராத்தையும் வந்து தொட்டி வாங்கிட்டு போகிறேன் இன்றைக்கி தான். ஒரு தொட்டி ஒரு 10 5-6 தொட்டி வாங்கிட்டு பேக் சைட்லேயே வச்சிடலாங்கிற முடிவு. ஆனால் பெருச்சாளி கொஞ்சம் வரத்தாங்க செய்கிறது, என்ன செய்யறது தெரியல. ஆனால் மாடியில் கொண்டு வந்தால் வைக்கணுங்கிற முடிவுலையும் இருக்கேன். பாருங்கள், என்ன செய்ய என்ன செய்ய என்ன சொல்லி பாடுவதோ, என்ன செய்ய. திருப்பி திருப்பி நம்ம மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் சந்தோஷமும் இருக்குது, அதே சமயத்தில் கொஞ்சம் வருத்தமும் கூட. ஏன்னா நிறைய தொட்டிகள்லாம் வாங்கியாச்சுன்னா நம்ம எல்லாருமே கஷ்டம்தான் படுறோம், அது நமக்கு தெரிஞ்சது தானேங்க. அதுக்குன்னு என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? நமக்கு செடிகளை வளர்க்க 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 நமக்கு ஆசை கூட தானே செய்கிறது. கமெண்ட் போடுங்க மறக்காமல். நன்றி வணக்கம் சொல்லிடலாமா? ஏன்னா மழை தூர ஆரம்பிச்சிருச்சு, நான் இறங்கணும். இந்த சிவனுக்கு கொடுக்கணும். சிவனுக்கு ரொம்ப விசேஷமான சங்குப்பூவை நம்ம என்ன செய்ய போகிறோம், கொடுக்க போகிறோம் இன்றைக்கி. வெள்ளரி எல்லாம் கொஞ்சம் பாருங்கள், கொஞ்சம் வேலையெல்லாம் பார்க்கணும். பாருங்கள், இங்கே வச்சுருக்கிற மேரி கோல்டு எல்லாமே வர ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? தோட்ட செழுமைக்கு காரணம் இயற்கை மழை. அம்மா அம்மா அம்மா, மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. மீனாமா இறங்க போகிறேன். கொஞ்சம் பூக்கள் இருக்காங்க, செம்பருத்திலாம் இருக்க தான் செய்கிறாங்க, செம்பருத்தியெல்லாம் இருக்க தான் செய்கிறாங்க. இன்றைக்கி தொட்டி வாங்கிட்டு வந்து ஹோல் போட்டு மண்ணெல்லாம் போட்டு கொஞ்சம் காய்கறி வித்துக்கள்லாம் போட போகிறேன். ஆமாங்க, மழை பெய்யறது வந்துருமே. வேற என்னப்பா? ஜாதி மல்லி பூச்சரமே சங்கத்தமிழச்சரமே. மீனாவாக்கு ஒரு நாளாவது பாட்டு வாயில் வராமல் இருக்கவே இருக்காதா? செல்லக்குட்டி கீழே வந்துட்டாங்களே மாடி. சங்கு புஷ்பம் நிறைய பூத்துருக்காங்க. மழை தூரிண்டே இருக்கு, நனைஞ்சா உடம்புக்கு ஆகாது.